வணக்கம். இன்றைய செய்திகள். ஈஷா யோகா மையத்துக்கு எதிரான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. கோவை ஈஷா மையத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளாமல் விழாக்கள் நடத்த தடை விதிக்க வேண்டும் என கோவை செம்மேடு கிராமத்தைச் சேர்ந்த சிவஞானன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் ஈஷா யோகா மையத்தில் இருந்து சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை அருகில் உள்ள எங்கள் விவசாய நிலங்களில் விடுவதால் கால்நடைகள், பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். நிலத்தடி நீரும் மாசடைகிறது. கழிவு நீரை வெளியேற்ற முறையான வசதிகள் செய்யும் வரை விழாக்கள் நடத்த பக்தர்கள் கூட அனுமதிக்க கூடாது என்று அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். பள்ளிகளில் ஜாதி பாகுபாட்டுடன் செயல்படும் ஆசிரியர்களை உடனடியாக இடமாறுதல் செய்ய பள்ளி கல்வி இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். பள்ளி மாணவர்கள் இடையில் ஜாதி மோதல் ஏற்படுவதை தடுத்து அவர்கள் ஒற்றுமையாக பழகி படிக்க வழி செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழு கடந்த ஜூன் 18 அறிக்கை அளித்தது. அதன் அடிப்படையில் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வி இயக்குநர் கண்ணப்பன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் பள்ளிகளில் ஜாதி மற்றும் வகுப்புவாத எண்ணத்தை மாணவர்களிடம் உண்டாக்கி பிரிவினையை ஏற்படுத்தும் ஆசிரியர்கள் குறித்து புகார் வந்தால் அவர்களை உடனடியாக வேறு பள்ளிக்கு மாற்ற வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆதி திராவிடர் நலத்துறை வாயிலாக மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்க விவரங்கள் தேவை என்றால் மாணவர்களை தனியாக தலைமை ஆசிரியர் அலுவலகத்திற்கு அழைத்து பேச வேண்டும். இந்த தகவல்களை பொதுவெளியில் பகிரக்கூடாது என்றும் மாணவ மாணவியர் பள்ளிக்கு மொபைல் போன் எடுத்து வரக்கூடாது, இது குறித்து அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் மாணவர்களுக்கான தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறித்து அவர்கள் வெளிப்படையாக புகார் அளிக்க பள்ளிகளில் மாணவர் மனசு புகார் பெட்டி வைக்க வேண்டும். அதை வாரம் ஒரு முறை தலைமை ஆசிரியர் முன்னிலையில் திறந்து புகார்களை ஆலோசனை குழு வாயிலாக விசாரித்து முதன்மை கல்வி அலுவலர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருட்டு வழக்கில் கைதான ஊராட்சி மன்ற தலைவி பாரதி திமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பில் வேலூர் மாவட்டம் நிறையம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி பாரதி கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்படுகிறார். அவரோடு கட்சியினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகையில் நிகழாண்டு நவராத்திரி கொலு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இதை காண முதலில் வருவோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழக ஆளுநர் மாளிகையில் நவராத்திரி கொலு 2025 செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இந்த கொலு விழாவினை தமிழக ஆளுநர் RN Ravi September 22ஆம் தேதி ஆளுநர் மாளிகையில் தொடங்கி வைக்கிறார். கடற்கரையோரங்களின் சூழலியலை பாதுகாப்பதற்கான தமிழ்நாடு கடல்சார் வள அறக்கட்டளையை நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடங்கி வைத்துள்ளார்.
GST வரி குறைப்பு நுகர்வோரை சென்றடைய தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM Vikramaraja வலியுறுத்தியுள்ளார். தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவரான பாமகவை சேர்ந்த மா.க. stalin மீது நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைக்கு அழைத்ததால் அச்சமடைந்த கூலி தொழிலாளி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தமிழகத்தில் பரவி வருவது இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் தான், மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்று பொது சுகாதாரத்துறை விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் வாரத்தில் இருந்து வைரஸ் காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளது. காலநிலை மாற்றம், மழை உள்ளிட்ட காரணங்களால் ஏற்பட்டுள்ள காய்ச்சல் பாதிப்புகளால் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த காய்ச்சல் பாதிப்பு சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட நகரப்பகுதி மக்களிடையே அதிக அளவு காணப்படுகிறது. சளி, இருமல், தலைவலி, தொண்டை பாதிப்பு, உடல் சோர்வுடன் காய்ச்சல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சிலருக்கு காய்ச்சல் குறைந்தாலும் சளி, இருமல் ஆகியவை 2 வாரங்களுக்கு மேல் நீடித்து வருவதால் மக்களிடையே ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் பரவி வரும் காய்ச்சல் இன்ஃபுளுயன்சா வகை பாதிப்புதான், எனவே பயப்பட வேண்டாம் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த 7 மாதங்களில் சைபர் குற்றங்களின் மூலம் 1010 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக மாநில சைபர் குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு மாநில சைபர் குற்றப்பிரிவு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சைபர் குற்ற தடுப்பு நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. அதேவேளையில் சைபர் குற்றத்தில் பொதுமக்கள் சிக்காமல் இருக்கும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன. இருப்பினும் சைபர் குற்றங்களின் எண்ணிக்கையும் அதில் பொதுமக்கள் இழக்கும் பணத்தின் அளவும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. நிகழாண்டு ஜனவரி மாதம் தொடங்கி ஜூலை மாதம் வரையிலான 7 மாதங்களில் சைபர் குற்றங்களில் 1010 கோடி ரூபாய் இழந்துள்ளனர். சைபர் குற்ற மோசடி தொடர்பாக காவல்துறைக்கு அதிக புகார்களும் வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்குரைஞர்கள் கைது சம்பவத்தின் போது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து விசாரிக்க உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை நிறுத்தி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உட்பட 15 மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் 2 நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரை பசி தூக்கத்தை மறந்து பணியாற்ற வேண்டும் என்று திமுகவினருக்கு அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் செப்டம்பர் 10ஆம் தேதி, அதாவது இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இரு தாள்களுக்கும் 3.80 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது.